கனடியன் தமிழ் காற்று நிகழ்ச்சிக்காக தாயகத்திலிருந்து ஆர்ஜே கலா. உயிர்மை கொள்ளும் உண்மை காதல் என்ற தலைப்பிலான கவிவரிகளோடு. என் இதயத்தில் விழுந்த மழைத்துளியே, நீ என் உதிரத்தை உறைய வைத்தாய். மலருக்குள் மறைந்திருக்கும் தேன் துளியாய் உன் நினைவுகள் வருடி செல்கின்றது. எனக்காக மட்டுமல்ல, உனக்காகவும் சேர்த்தே சுவாசித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு பாலைவனத்தின் சுடும் வெயிலை கூட மாற்றும் உன் நினைவுகள் என் மரண பாதையிலும் என்னை மகிழ்விக்கும். காதல் என்பது காயம் தவிர்த்து நேயம் கொண்டதென நீதானே எனக்கு ஒப்புவித்தாய். ஒரு ஜென்மத்திலும் முடிவுறாத பந்தமாய் இதை நான் எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன். என்றேனும் நீயும் நானும் சேராது போகலாம், காணாது போகலாம். ஆனாலும் இந்த பிரபஞ்ச காற்றின் உரசலில் எம் சீவன் பேசிக்கொண்டே இருக்கும். எம் கல்லறையின் கனிமங்கள் கூட காதலின் அணுக்களை உயிர்ப்பிக்கும். நிலவுக்கும் நீருக்கும் காற்றுக்கும் எப்படி அழிவில்லையோ அதேபோல் உயிர் காதலுக்கும் மறைவில்லை, மரணமும் இல்லை. எம் காதலுக்கு பிரிதல் இல்லை, பிரித்து பார்க்கும் இயல்பும் இல்லை. ஆத்ம உணர்வில் எழுந்து ஆதாயம் கொள்ளாத ஆகாயத் தாரகைகளாய் ஒளியூட்டும் நட்சத்திரங்களின் மத்தியில் நானும் நீயுமாய் ஓர் நாள் ஒளிர்ந்து கொண்டேதான் இருப்போம். ஆம், ஆத்ம உணர்வில் எழுந்து ஆதாயம் கொள்ளாத ஆகாயத் தாரகைகள் ஒளியூட்டும் நட்சத்திரங்களின் மத்தியிலும் நானும் நீயுமாய் ஓர் நாள் ஒளிர்ந்து தான் கொண்டிருப்போம். ஏனெனில் இது உயிர்மை கொள்ளும் உண்மை காதல் என்பதால்.
காதல் இல்லையேல் காலமும் இருள் சூழும். காதல் இல்லையே காலமும் இருள் சூழும். நன்றி.
ஆமாம், நிச்சயமாக சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை. கவிதையை கேட்கும்போதே அப்படியே என்னை நான் மறந்துவிட்டேன். சொல்ல வார்த்தை இல்லாத வரிகள் அது உங்கள் குரலில் ஒலித்து ஓய்ந்திருக்கின்றது. நன்றி கவிஞர் ஆர்ஜி கலா அவர்களே, இன்றைய காதலர் தினத்துக்காக இந்த கவிதையை எழுதியதற்கு. அதோடு உங்கள் குரலிலேயே ஒளிப்பதிவும் செய்து எனக்காக அனுப்பி வைத்திருந்தீர்கள். நான் உங்களிடம் கேட்டபோது எந்த சலிப்பும் இல்லாமல் உடனடியாக ஓம் என்ற ஒரு சொல்லோடு இந்த கவிதையை உடனடியாக அனுப்பி வைத்திருந்தீர்கள். அந்த நல்ல உள்ளத்துக்கு எனது இருகரம் கூப்பிய நன்றிகள், வாழ்த்துக்கள் கவிஞர். நன்றி கவிஞர் கலா சகோதரி அவர்களே. மீண்டும் மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக கவிதை நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள்.
வாழும் முன் வீழ்கிறேன் தேவதை உன்னை தேடியே. உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது, காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது. காலம் எந்தன் கைப்பிடிக்குள் மாட்டிக்கொண்டது, காதல் என்னை விட்டு விட்டு எங்கு சென்றது? கடவுள் வந்து பூமி மீது வாழும் போதிலும் காதல் தோல்வியாகும் போது சாக தோன்றிடும். காதலின்றி பூமி மீது வாழ நேர்ந்திடும், கொஞ்ச நேரம் கூட நரகம் போல மாறிடும்.
இன்று நேற்று நாளையாவும் கொண்டு போகும் காதலே, உன்னை சேர வேண்டித்தானே மண்ணில் என்றும் வாழ்கிறேன். இன்று நேற்று நாளையாவும் கொண்டு போகும் காதலே, உன்னை சேர வேண்டித்தானே மண்ணில் என்றும் வாழ்கிறேன்.